எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதியம் லஞ்சு வந்து நம்ம வீட்டில் ஒரு அருமையான ஒரே ஒரு பீர்க்கங்காய் வச்சு கூட்டும் துவையல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். மசாலாலாம் அரைச்சி ஊற்றாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெண்டு விதமான சமையல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காவை மட்டும் கட் பண்ணி கூட்டு செய்ய போகிறேன். அந்த தோல் வேஸ்ட் பண்ணாமல் துவையல் செய்ய போகிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம தோல் எடுத்து கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த பருப்பும் காயை வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தண்ணி வந்து அதிகமாக வேணாம். ஏன்னா பீர்க்கங்காயிலே வந்து ஏற்கனவே தண்ணி இருக்கும் நமக்கு. அதனால் வந்து கொஞ்சமாக முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா போதும். இப்போ இந்த பருப்பும் காயும் வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், பீர்க்கங்காய் பருப்பு போட்டு ஒரு கொதி வந்த உடனே இப்போ வந்து நம்ம மற்ற தேவையான பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு வந்து இந்த மிளகா தான் நம்ம சேர்க்குறோம். சீரகம் ஒரு கால் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் ஊற்றுறதா இருந்தால் பச்சை மிளகா எல்லாம் வந்து சோம்பு, கசகசா, தேங்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து அரைச்சி சேர்த்துங்க. நான் வந்து எதுவுமே வந்து ஊற்றாமல் வெறும் அவ்வளோதான் கூட்டு, வெறும் தாளிப்பு மட்டும் கடைசியில் சேர்த்துக்கலாம் அப்படின்றதுனால வெறும் காய் மட்டும் வச்சு தான் கூட்டு செய்கிறேன். தேங்காயெல்லாம் எதுவுமே வந்து நான் சேர்க்கலை. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், பாசிப்பருப்பு பீர்க்கங்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து தேங்காயெல்லாம் ஊற்றுறதா இருந்தால் நான் சொன்ன மாதிரி தேங்காய், சீரகம், கசகசா, முந்திரி எல்லாம் சேர்த்து அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து கிரேவி நல்லாயிருக்கும். நான் வந்து தேங்காயெல்லாம் ஊற்றலை. இந்த பருப்பு காயே வந்து நமக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இறக்கி ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ கூட்டு தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கடுகு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சதை கூட்டில் வந்து சேர்த்துக்கலாம்.
ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக ஒரு கூட்டு செஞ்சிட்டோம். இது வந்து சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். நம்ம ரசம் ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு வந்து சைடில் வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பீர்க்கங்காய் தோலை வச்சு துவையல் பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நாலு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு ஏழு பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சின்னதாக ஒரு ரெண்டு துண்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பெருங்காயம் வந்து நான் சின்னதாக போட்டேன், எந்த அளவுக்கு பெருசாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன், அந்த புளி இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டு அந்த தேங்காயும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், இப்போ பீர்க்கங்காய் தோலும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறட்டும், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பீர்க்கங்காய் தோல் வந்து நம்ம துவையலுக்கு ரெடி பண்ணி வச்சோம், அதை நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் சேர்த்துக்கிட்டேன். ஏற்கனவே நான் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்தேன். இப்போ கொஞ்சமும் உப்பு சேர்த்து மிக்சியில் சேர்த்துக்கிட்டேன். நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், துவையல் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், கூட்டு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பாசி பருப்பு வச்சு தான் செஞ்சுருக்கோம். இந்த கூட்டு வந்து தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி, சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே தோல் வேஸ்ட் பண்ணாமல் துவையல் அரைச்சிட்டோம். இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா ரசம் சாதம், சாம்பார் சாதம், இதுவும் தோசை, இட்லி எல்லாமே தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்தால் எலசா, அதாவது இந்த நகத்தில் வந்து குத்தி பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் வந்து உள்ளே இறங்கும். அப்போ வந்து நார் இருக்காது, ரொம்ப எலசாக இருக்கும். அந்த தோல் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை துருவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு, தேங்காய், இஞ்சி பூண்டு வச்சு டக்குன்னு வறுத்தோமா ஒரு துவையல் அரைச்சிட்டு ஒரு ரசமோ தயிரோ தாளிச்சிட்டா ஒரு வேளை நமக்கு வந்து முடிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரே ஒரு பீர்க்கங்காய் தான் வாங்கிட்டு வந்தது. அதை வச்சு ரெண்டு விதமான செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்தால் துவையலும் கூட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.